வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் கனவுல அடிக்கடி நாய்கள் நாய் வந்தால் என்ன பலன்? பல்வேறு விதமாக வரும். கடிக்கிற மாதிரி, துரத்துற மாதிரி, இறந்து போகிற மாதிரி, இது அனைத்தும் என்ன பலன் அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக சொல்ல போகிறாங்க. கனவுகள் அப்படின்றது கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் இடையில ஒரு சாவியாக இருக்குது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. கனவுகள் நமக்கு நடக்க இருக்கிற இன்பம் துன்பங்களை முன்கூட்டி தெரியப்படுத்துவதற்காக சொல்லப்படுற ஒரு சிறிய விஷயம். ஒரு சில கனவுகளை நல்லா யோசிச்சு பார்த்தோன்றப்போ ஒரு சில அர்த்தம் இருக்கும். ஆனால் ஒரு சில கனவுகள் யோசிச்சு பார்த்தா கூட எந்த ஒரு அர்த்தமும் இருக்காது. அந்த வகையில் நாயை கனவுல கண்டீங்க அப்படின்றப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. ஃபஸ்ட்டு நாய் துரத்துவது போல், நாய் வந்து உங்களை துரத்துவது போல் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களை நோக்கி நல்ல ஒரு அன்பு வரப்போகுது. நீங்கள் யாரையாவது விரும்புகிறீங்க, உங்களுக்கு யாரையாவது பிடிக்கிறீங்க அப்படின்ற பிடிக்கும் அப்படின்றப்ப அவங்க உங்களை தேடி வரப்போகிறாங்க. அப்படி இல்லைன்றப்போ யாரையும் உங்கள் மனசுக்குள்ளே ரொம்ப அதிகமாக அன்பாக வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுக்கு இணக்கம் அதிகமாக ஏற்பட போகுது. இப்போ கணவன் இருக்கிறப்ப மனைவி மேலே அன்பு, மனைவி இருக்கிறப்ப கணவன் மேலே அன்பு, இந்த மாதிரி அன்பு அதிகரிக்கப்போகுது. நாய் துரத்துற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ மனசுக்குள்ள அந்த அன்பு வந்து அதிகமாக இருக்குது ஒரு நபரை நினச்சுன்னு அர்த்தம். இது வந்து நாய் துரத்துவது போல் கனவு கண்டா. இப்போ நாய் கடிக்கிற மாதிரி கனவு வந்தால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. முக்கியமாக ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ உங்களுக்கு நம்பிக்கை தொடர்பான, இப்போ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாராச்சும் இருப்பாங்க, ரொம்ப முக்கியமானவங்க ரொம்ப வச்சுருப்பாங்க, அவங்க மூலயமா உங்களுக்கு துரோகம் வரப்போகுது. ஏதாவது முதுகில் குத்துறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ படப்படப்பான ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் வந்து ஒரு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து அவங்க உங்களை விட்டு தள்ளி போயிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் தனிமையை உணர்வீங்க அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. நாய் கடிக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. பொருட்செலவுகள் ஏற்படும், பண செலவுகள் ஏற்படும், அதே மாதிரி மனசு கஷ்டம் வந்து ஏற்படும், ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்படுங்க. நாய் கனவுல குரைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிறருடன் கனவு, இந்த கனவு காணும்போது நிச்சயமா ரொம்ப அந்த மாதிரி நம்ம இப்போ அமைதியாக இருக்கிற நம்மளே வந்து வாய் விட்டு கத்தணும், நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்ல. அதே மாதிரி தான் ரொம்ப மன அழுத்தமாக இருக்கிறீங்க, நாய் அந்த டைமில் குரைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மன நிம்மதி வந்து இழைக்க போகிறீங்க. அதாவது மற்றவங்களால உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அது பசங்க மூலியமோ க மனைவி மூலியமோ கணவன் மூலியமோ சொந்த பந்தங்கள் மூலியமோ ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை தேடி ஏதோ ஒரு வரையில் வகையில் வரப்போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சரி, இப்போ ஒரு சில கலர் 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 நாயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கனவுல வந்து என்ன பலன் பார்க்கலாம். ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லைங்களா, ப்ரௌன் கலரில் இருக்கிற நாய் வந்து கனவுல வந்துச்சு அப்படின்றப்ப இது ஒரு நல்ல அறிகுறி அல்ல. இது மாதிரி கனவு வருவது நீங்கள் ஒரு மோசமான பிரச்சனையில சிக்கிக்க போறீங்கன்றதுக்கான அர்த்தம். உங்கள் கனவுல ப்ரௌன் கலர் நாய் வந்துச்சுன்றப்போ நீங்கள் வாழ்க்கையில் முடிவெடுக்கும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கை ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தவறாக போகிறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ப்ரௌன் கலர் நாய் வந்து கனவுல வரக்கூடாது.
இதே வெள்ளை நிறவு கொண்ட, அதாவது வெள்ளை என்பது தூய்மையோட அமைதியோட அடையாளம் இல்லையா? உங்கள் கனவுல வெள்ளை நிற நாய் கனவுல வந்துச்சுன்றப்ப ரொம்ப அமைதியாக இருங்க. இது ஒரு நல்ல அறிகுறி. இது ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஒரு அறிகுறியும் கூட. உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்க போகிறாங்க. நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு வெற்றி அடைய போகுது. உங்கள் நோக்கங்கள் உண்மையாக இருக்குது. உங்கள் ந உங்களுக்கு எல்லாமே இதுக்கப்புறம் பாசிட்டிவ் அமைய போகுது. இதுக்கு முன்னாடி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்திருக்கு, எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு நல்ல நேரம் தொடங்கிச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இதுவே கருப்பு நிறம் கொண்ட நாய் கனவுல வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, எதிர்மறை விளைவுகள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகும் பல சம்பவங்களை இது பிரதிபலிக்குதுங்க. உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவங்க, உங்களுக்கு ரொம்ப சொந்தக்காரங்க, உங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி ஆளுங்க உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னே கெடுதலை ஏற்படுத்தலாம். அப்படி இப்போ இப்போ நீங்கள் யார்கிட்ட க்ளோஸாக இருப்பீங்க, அவங்க மேலே கொஞ்சம் ஏதாச்சும் டவுட் இருந்தாச்சு அப்படின்னா கூட அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. மோஸ்ட்லி நாய்கள் வந்து கனவுல வராங்க அப்படின்றப்போ பைரவரோட மறு உருவம் இல்லையா? தெய்வங்களை நம்ம வழிபடுறோம், சாமிக்கு வந்து வாகனமாக இருக்காங்க. மிருகங்கள் கனவுல வர்றதுன்றது வந்து நிச்சயம் ஒரு நல்ல அறிகுறி தான். ஆனால் அவங்க என்ன மாதிரி வராங்க, பூமியில மிகவும் நேர்மையானதாகவும் மிகவும் விசுவாசம் உள்ளதாகவும் ஒரு மிருகம்னா அது நாய் தான். நீங்கள் கொஞ்சம் அன்பு செலுத்தினாவே அது நிறைய அன்பு பல பல மடங்கு அவங்க செலுத்தும். அந்த வகையில் நாயும் ஒரு வீட்டுக்கு வந்து துணையாக கூட இருந்துருந்து காவலாக கூட இருக்குது இல்லையா? இந்த மாதிரி நாய்கள், இப்போ சொன்ன மாதிரி நாய்கள் உங்களுக்கு கனவுல வருதுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் உஷாராக இருங்க. சரிங்களா? நாய் துரத்துற மாதிரியும் நாய் கடிக்கிற மாதிரியும் நீங்கள் நாயை பார்த்து பயந்து ஓடுற மாதிரியும், ஒரு ஆளே நிறைய நாய்கள் பிடிச்சி அப்படியே ஜவுரி கடிக்கிற மாதிரியும், இல்லை நாய் வந்து கனவுல இறந்து கிடக்குது அப்படின்றப்போ இதனால வந்து உங்களுக்கு நல்லது ஏற்பட போகுது. உங்களுடைய கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சு, இனிமேல் நல்லது ஏற்படும். நல்லா பாசமாக வளர்த்த ஒரு நாய் வந்து இறந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நல்லது தான், தவறு கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் வந்து மாடு ஆடெல்லாம் வளர்க்குறவங்க இல்லை நாயெல்லாம் வளர்க்குறவங்க வந்து அந்த வீட்டு எஜமானுக்கு, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் உடல் சார்ந்த பிரச்சனையோ இல்லை மரணமோ வரணும் அப்படின்றப்போ அந்த உயிர்கள் வந்து வாசலில் வரப்போ அது வாங்கின்னு அவங்கள உயிரை காப்பாற்றி விடுமாம அப்படி சொல்லப்படாது. அதனால அப்போலேருந்தே ஒரு நாயாச்சும் வளர்க்கணும், ஒரு பசுவாச்சும் வளர்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால என்னுடைய வீட்டில் என் அம்மா ரொம்ப கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க. அந்த டைம் நல்லா அப்போ தான் கண்ணுக்குட்டி போட்டது ஒரு பெரிய பசு மாடு. ரெண்டு நாள் தான் கண்ணு, ஆஹா ஒரு நாள் தான், ஒரு வேளை தான் கண்ணு குடிச்சு பாப்பா பால் கொடுத்தது அந்த மாடு. எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. அவங்க சொல்கிறப்பயே இந்த மாடு இங்கே வந்து உயிரை விட்டுருச்சு. ஏனே தெரில, உடம்பு சரியில்லாமல் இல்லை, நல்லா தண்ணி குடிச்சிருந்த மாதிரி டக்குன்னு விழுந்து அப்படியே இறந்துருச்சு. ஸோ நாங்கள் ஜாதக ரீதியாக போய் பார்க்கும்போது, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இது மாதிரி உங்கள் உங்கள் ஊரில் வீட்டில் வந்து ஒரு நாலு இல்லா ஜீவன் இறந்துருக்கும். அது அவங்களுக்கு தெரியவே தெரியாது இறந்துருக்கும், இது உங்கள் அம்மாவுக்கு வந்த கண்டம், அதை அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஜீவன்கள்ங்கிறப்போ நம்ம வீட்டில் ஒரு சில நட விஷயங்கள் நடக்கிறப்போ நம்ம கண் கூட அதை பார்த்து உணர்வோம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.